ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அம்மா நட்சத்திரம் அவர்களே, அன்பார்ந்த திருவாளர் செல்வராஜ் நட்சத்திரம் அவர்கள் ஈன்றெடுத்த பாசமான பிள்ளைகள் ஃபாதர் பன்னீர், சிஸ்டர் லூர்து, திருவாளர் ஜேம்ஸ், பீட்டர், அருள் என்னும் மற்ற உறவுகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இங்கே கூடி வந்துள்ள மற்ற நம்பிக்கையாளர்களே, ஒரு நல்ல தந்தையை, நல்ல கணவரை, நல்ல உறவினரை, நண்பரை இந்த உலகை விட்டு பிரிய வேண்டிய நேரம் வந்தது 46 நாட்களுக்கு முன். மீண்டுமாக இறைவனிடம் அவருக்காக வேண்டுகிறோம். அவர் செய்த நல்ல செயல்களை நினைத்து நன்றி கூறுகிறோம். முதலில் அவர் ஒரு நல்ல நம்பிக்கையாளர், அதுதான் நமக்கு அடிப்படை. ஆழ்ந்த நம்பிக்கை அவரிடம் இருந்தது. குறிப்பாக அருள் பணியாளர்களுக்கு, அருள் சகோதரிகளுக்கு, ஆயர்களுக்கு அவர் காட்டிய மரியாதையிலிருந்து அந்த நம்பிக்கை இன்னும் அதிகமாக வெளிப்பட்டது. இரண்டாவதாக, அவர் ஒரு கடின உழைப்பாளி. ஆண்டவர் கொஞ்சம் உதவி செய்தார் சில நல்ல மனிதர்கள் வழியாக. அதைவிட அதிகமாக கடினமான உழைப்பு இந்த பிள்ளைகளை எல்லாம் இப்படி அழகாக உருவாக்கினார், படிக்க வைத்தார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். கடின உழைப்பாளி. ஒரு விதத்தில் நம்முடைய அன்பான புனிதர் மரியாவின் கணவர் யோசேப்பை நினைவு கூற வேண்டும். மௌனமாக உழைப்பது, அதே சமயத்தில் உறுதியாக இருப்பது. இறைவனின் விருப்பத்தை தானும் நிறைவேற்ற வேண்டும், தன் பிள்ளைகளும் நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசித்தது. அருள் சகோதரி லூர்து தந்தையை பற்றி இப்படியெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இரக்க குணம் உள்ளவர், தமக்கென்று எதையும் வைத்து கொள்ள வேண்டும் என்றில்லாமல் தன்னிடம் இருப்பதை தன் குடும்பத்தாருக்கு, முக்கியமாக பிள்ளைகளுக்கு, மற்ற தேவையில் இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வாழ்ந்தவர்.
இப்படிப்பட்ட ஒரு நல்ல தந்தை, முக்கியமாக அவருடைய பிரசன்னம், பிரச்சனையில் தனக்கு நெருக்கமானவர்களை தனியே தவிக்க விட்டு விடாமல் அவர்களோடு இருந்த அன்பான உடனிருப்பு, இவை அனைத்துக்காகவும் சேர்ந்து இன்றைக்கு நன்றி கூற வேண்டும். இறந்த நாளில் மட்டுமல்ல, இப்படி ஒரு நினைவு நாளிலும் இத்தனை ஆண்டு காலம் அவருடைய உடனிருப்புக்காக, அவரை பார்க்க செய்தமைக்காக, அவரால் வளர்ந்தமைக்காக, அவருடைய அன்பை அனுபவிக்க வாய்ப்பு கொடுத்தமைக்காக இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம் என்று சொல்ல வேண்டும். தொடர்ந்து அவரிடம் கண்ட இந்த நல்ல குணங்களை எல்லாம் பிள்ளைகள் பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அதுதான் அவர் விட்டு சென்ற மிகப்பெரிய சொத்து, லெகசி என்று சொல்லுகிறார்களே, அப்படி அதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதை நமக்கு இறைவன் கொடுக்க இருக்கிற எஞ்சியிருக்கிற நாட்களை ஆண்டவரை மகிமைப்படுத்தி நல்ல விதமாக வாழ்வதுதான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதை. அவரும் பலகீனர். இம்மை காலத்தில் சிலரை காயப்படுத்தி இருந்திருக்கலாம், இறைவன் எதிர்பார்த்தவாறு முழுமையாக வாழாமல் இருந்திருக்கலாம், நல்லது செய்யாமல் இருந்திருக்கலாம். இறைவா எங்கள் ஜெபத்தை கேட்டு மன்னியும் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் ஜெபிக்கிறோம். சிறப்பாக ஜெபிக்க தந்தை பன்னீரும் அருள் சகோதரி லூர்தும் இருக்கிறார்கள். புனித அகுஸ்தினாருடைய அம்மா அவரை கேட்டுக்கொண்டார்கள், என்னை பற்றி கவலைப்படாதே, நீ பீடத்திலே பலி நிறைவேற்றும் போது என்னை நினைத்தால் போதும் என்றார்கள். அதே போல அன்பு தம்பி பன்னீர் தந்தையை நினைத்து சிறப்பான விதத்திலே ஜெபிப்பார், அருள் சகோதரியும் ஜெபிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு திரு அவை திருச்சிலுவையின் மகிமையை கொண்டாடுகின்றது. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி. ஆண்டவர் நாம் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தான் படைத்தார். யாருமே கண்ணீர் விட்டு அழ வேண்டாம், துன்பத்திலே உழல வேண்டும் என்று ஆண்டவர் படைக்கவில்லை. பாவம் இந்த துன்பங்களை கொண்டு வருகிறது. நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். ஆதாமை பார்த்து தவறு செய்த போது காயினை பார்த்து கேட்டார், நீ என்ன செய்து விட்டாய் என்று கேட்டார்.
பாவத்தினால் துன்பம், சாவு, தனிமை, கொடுமை, நோய்கள் எல்லாம் நுழைந்தன. ஆண்டவர் இயேசு மனிதருடைய துன்பங்களை பார்க்கும்போது உண்மையாகவே உள்ளம் இறங்கினார். லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில் தன்னுடைய பணி வாழ்வை தொடங்குகின்ற அறிவிப்பாக அவர் வெளியிடும் போது துன்புறுவோருக்கெல்லாம் விடுதலை கொடுக்க, நோயாளிகளை குணப்படுத்த, நல்லது செய்ய, இதுதானே தன்னுடைய வாழ்வு என்று அவர் புரிந்து கொண்டார். அவர் கண்ட எத்தனையோ துன்புற்றோருக்கெல்லாம் நலமளித்தார். அதுதான் நம்முடைய ஆண்டவர். துன்பத்தை கண்டு நாம் சும்மா இருக்க ஆண்டவர் விரும்பவில்லை. லாசரின் கல்லறையிலே கண்ணீர் விட்டு அழுதார். இன்றைக்கும் கூட இந்த குடும்பத்தார் அம்மா கணவரை நினைத்து அழும்போது ஆண்டவரும் உடன் இருக்கிறார், அழுகின்றார். அதில் சந்தேகம் இல்லை. நம்முடைய துன்ப நேரத்தில் ஆண்டவர் இருக்கிறார். துன்பம் எதிர்கொள்ளப்பட வேண்டும், அதை முறியடிக்க வேண்டும், முக்கியமாக மற்றவர்களுடைய துன்பத்தை. ஆனால் அதே நேரத்தில் மனிதன் செய்த பாவத்துக்கு கடவுளுடைய பதில் சிலுவைதான். அந்த சிலுவையில அன்போடு இந்த இரண்டாவது வாசகத்திலே கேட்டது போல தம்மையே வெறுமையாக்கினார் கடவுள். பதில் சொல்வதற்காக அகங்காரம் கொள்ளவில்லை, தம்மையே தாழ்த்தி கொண்டார். தம்முடைய கடவுள் தன்மையை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. அடிமையின் தன்மை பூண்டார். கடைசி துளி ரத்தம் வரை சிந்தினார். இப்படித்தான் நான் இறுதியாக வெற்றி கொள்ளப் போகிறேன். தாட்சியோடு பொறுமையோடு துன்பத்தை ஏற்றார் நம் ஆண்டவர். எத்தனையோ நேரங்களில் துன்பங்களுக்கு காரணம் தனி மனிதருடைய பாவம், சந்தேகம் இல்லை. சமூகத்தினுடைய பாவம், குடும்பத்தினுடைய பாவம் எத்தனையோ துன்பங்களுக்கு காரணம், மறுக்க முடியாது. ஆனால் இதை தாண்டியும் நாம் துன்பத்தை பார்க்கிறோம். யோபுவை பார்க்கிறோம், ஏன் அவருக்கு துன்பம்? எரேமியாவை பார்க்கிறோம், ஏன் அவருக்கு துன்பம்? ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறோம், ஏன் அவருக்கு துன்பம்? அநியாயமாக துன்பம் நிகழ்கின்றது. இந்த துன்பங்களை பொறுமையோடு தாங்கிக் கொள்ளுகின்ற போது அது மீட்பின் கருவியாகிறது. மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுக்க நாமே மனமு வந்து துன்புறும் போது அதுவும் மிக அருமையாக அமைகின்றது. முக்கியமாக பவுல் தன்னுடைய மக்களுக்காக, அவர்கள் மீது கொண்டிருக்கிற அக்கறைக்காக எவ்வளவு துன்புற்றார் என்று எடுத்துச் சொல்கிறார். இன்றைக்கு நாம் அன்போடு நினைவு கூறுகின்ற இந்த குடும்பத்தின் தந்தையும் துன்புற்றார். தன் குடும்பத்துக்கு வாழ்வு கொடுக்க துன்புற்றார். தன் குடும்பத்தை முன்னேற்ற துன்புற்றார்.
தன்னுடைய துன்பத்தினால் தான் மீட்பை பெற, மற்றவர்கள் மீட்பை பெற வழிகாட்டினார். இன்னொரு பக்கம் இந்த துன்பத்தில் நாம் எல்லாரும் அழலாம். இது நாள் வரை ஒரு சிலர் துன்பத்தை அனுபவித்திருந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு சிலுவை இருந்திருக்கலாம். பாருங்கள், அன்றைக்கு முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம், எண்ணிக்கை நூலிலே பாவத்தினால் வந்த துன்பம், அன்றைக்கு வந்த துன்பம், அந்த சூழலில் கடவுளுக்கு எதிராக முணுமுணுப்பது, உமக்கு அக்கறை இல்லை என்று சொல்வது, மோசே திருட்டுத்தனமாக இவர்களை கூட்டி வந்து பாலைவனத்திலே சாவதற்காக இப்படி செய்தார் என்று சொல்வது தவறு, மிகப்பெரிய தவறு. கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பி கடிக்கச் செய்து அவர்களை சாகச் செய்கின்றார்கள். உடனே நம்முடைய துன்ப நேரத்தில் நாமும் அந்த மக்களை போல என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, எத்தனையோ பாவங்களை செய்துவிட்டேன், செய்யக்கூடாததை செய்துவிட்டேன், செய்யக்கூடிய நன்மையை நான் செய்ய தவறிவிட்டேன், ஆண்டவரே என்னை மன்னியும் என்று அந்த மக்கள் புலம்பியது போல நாமும் புலம்ப வேண்டும். நம்முடைய துன்ப நேரத்தில் ஆண்டவரை பார்த்து புலம்ப வேண்டாம். தவறு செய்தாலும் புலம்ப வேண்டும், தவறு செய்யாமல் இருந்தாலும் இயேசுவை போல என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்புவதில் தவறு இல்லை. திருப்பாடல்களில் நாம் கேட்பது போல நாம் ஆண்டவரை பார்த்து புலம்ப வேண்டும். ஆண்டவர் நம்முடைய உதவிக்கு வருவார். தவறு செய்தாலும் சரி, தவறு செய்யவில்லை என்றாலும் சரி, ஆண்டவரை பார்த்து நாம் முறையிடலாம். ஆண்டவர் என்ன சொன்னார்? வெண்கல பாம்பை செய், ஒரு கோலிலே மாட்டு, அதை உற்று பார்க்க வேண்டும். நீதிமொழிகள் சொல்வது போல குணமாக்கியது வெண்கல பாம்பு அல்ல. ஆண்டவரை பார்த்தார்கள், ஆண்டவரை உற்று பார்த்தார்கள், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தார்கள், அதுதான் குணமாக்கியது. இன்றைக்கு நமக்கு குணம் அளிப்பது திருச்சிலுவை, உயர்த்தப்பட்டிருக்கின்ற திருச்சிலுவை. அவரை உற்று பார்ப்போம், நம் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம், முழுமையாக குணமடைவோம், ஆறுதல் அடைவோம். நம்முடைய நம்பிக்கை பயணத்தை நம் ஆண்டவர் துன்பத்தை ஏற்றது போல, அன்பின் வெளிப்பாடாக ஆண்டவர் துன்பத்தை ஏற்றது போல, தியாகத்தின் வெளிப்பாடாக நாம் துன்பத்தை ஏற்றுக்கொள்வோம். நாம் எல்லாம் சிலுவையின் பெரிய வெள்ளிக்கிழமையின் மனிதர்கள் அல்ல, அதை தாண்டி உயிர்ப்பின் செல்வங்கள். நிச்சயமாக வெற்றி உண்டு என்று நம்பிக்கை பயணத்தை தொடர்வோம். நித்திய இளைப்பாற்றியை திருவாளர் செல்வராஜ் அவர்களுக்கு இறைவன் அருள்வாராக. முடிவில்லா ஒளி அவர் மேல் ஒளிர்வதாக. அவரை பிரிந்து துயருறும் இந்த குடும்பத்துக்கு இறைவனே ஆறுதல் அளிப்பாராக. ஆமென்.